அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் காலையில் ஓதினால் மாலைக்குள் நமக்கு பதில் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த திக்கரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த திக்கரை நீங்கள் நம்பிக்கையோடு ஓதணும். உங்களோட நம்பிக்கை எந்த அளவு இருக்கணும் அப்படின்னா, அல்லாஹ்விடத்தில் நம்ம ஒரு தேவையை கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு 100 தேவையை கபூலாக்குவான். நம்ம அல்லாஹ்விடத்தில் 1 ரூபாயை கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் 1 கோடி ரூபாய் நமக்கு தருவான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் இதை ஓதணும். ஏன்னா அல்லாஹ் அப்படிப்பட்ட தன்மையுடையவன் தான். அல்லாஹ் நம்ம மேலே இரக்கம் காட்டிட்டான். அல்லாஹ்வை நம்ம இரக்கம் காட்டுற அளவிற்கு அழைத்து நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்டோம் அப்படின்னா, அல்லாஹ் இரக்கம் காட்டிட்டான் அப்படின்னா நம்ம ஒரு தேவையை கேட்டால் அல்லாஹ் நமக்கு 100 தேவையை கபூலாக்கி தருவான். எந்த ஒரு அமலுமே நம்ம ரொம்ப ஈமானோட செய்யணும். நம்ம இதை ஓதுங்க, நமக்கு இந்த நேரத்தில் நமக்கு இது நடக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவிற்கு வெகு விரைவாக நமது காரியங்களை அல்லாஹ் நடத்தி தருவான். எனவே நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு அமலையும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பலன் கிடைக்காது. இன்னும் ஐவேளை தொழுது, நோன்பு வச்சு, ஜக்காத் கொடுத்து, இன்னும் தர்மம் செஞ்சு, உறவுகளோடு சேர்ந்து இருந்து, இது போல் அல்லாஹ் இதை செய்யுங்க அப்படின்னு நமக்கு கட்டளை பிறப்பித்த எல்லா காரியத்தையும் நம்ம செஞ்சு, நம்ம இன்னும் அல்லாஹ்வின் மீது அன்பு கொண்டு இது போல சிறந்த திக்ருகள், சிறந்த அமல்கள் செஞ்சு அல்லாஹ்விடத்தில் ஒரு விஷயத்தை கேட்டோம் அப்படின்னா கை ஏந்தினா நமக்கு அல்லாஹ் நமக்கு பதில் தருவான். ஏன்னா நம்முடைய ரப்பு ரொம்ப இரக்கமானவனாக இருக்கிறான், கொடுப்பதில் மகத்தானவனாக இருக்கிறான். கேட்கறத கொடுக்கிறவன் நம்முடைய ரப்பு மட்டும்தான். இதை கொண்டு கேட்டால், இந்த ஒரு திக்கரை ஓதனா நமக்கு பலன் கிடைக்குமா அப்படின்னு சந்தேகமே தேவையில்லை. நீங்கள் அல்லாஹ் சொல்கிற முறையில் ஹலாலான சம்பாத்தியத்தில் வாழ்ந்து, இன்னும் ஐவேளை தொழுது, அல்லாஹ் கடமைன்னு சொன்னதை நிறைவு செய்து நீங்கள் ஒரு அமலை செஞ்சு பாருங்கள், நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இன்றைக்கு எனக்கு இந்த காரியம் நடந்தே ஆகணும் அப்படின்னு உறுதியோட அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. எப்படி கேட்கணும் அப்படின்னா, என்னுடைய ரப்பு கொடுக்கக்கூடியவன், அவன் நிச்சயமாக கொடுப்பான், நான் கேட்டால் என்னோட ரப்பு தருவான் அப்படிங்கிற பெரும் நம்பிக்கையோட நம்ம ஒரு விஷயத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்டால் கண்டிப்பாக தருவான் அல்லாஹ். இந்த திக்ர ஓதனா கிடைக்குமான்னு யாருமே சந்தேகிக்கவே வேணாம், கண்டிப்பாக அல்லாஹ் தருவான். உங்களுக்கு கடன் நீங்கணும், பிரச்சனை நீங்கணும், இஸ்திக்ஃபார் செய்யுங்க, லா ஹவ்ல வலா குவத்தை ஓதுங்க, ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா அப்படிங்கிற துவாவை ஓதி பாருங்க. ஒரு இடத்துல உட்காருங்க, அரை மணி நேரம் நீங்கள் திக்ரு செஞ்சு பாருங்க. அந்த இடத்த விட்டு எழும்புறதுக்குள்ள உங்களோட உள்ளத்தில் அல்லாஹ் மாற்றத்தை கொடுத்தே தீர்வான். அப்படி மாற்றம் கிடைக்கல அப்படின்னா இன்னும் உங்களுக்கு உறுதியான ஈமான் இல்லை அப்படிங்கிறது தான் அர்த்தம்.
இன்றைக்கு அப்படி உறுதியாக ஒரு திக்ரை ஓதி அல்லாஹ்விடத்தில் கேட்டு நமக்கு உடனே அல்லாஹ் பலன் தரக்கூடிய ஒரு சிறந்த இரண்டு அல்லாஹினுடைய பெயரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இரண்டு பெயரை கொண்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அல்லாஹ் தருவான், மறுக்கவே மாட்டான். ஏன்னா அல்லாஹ்வினுடைய எந்த பெயரை கொண்டு நம்ம கேட்குறோமோ அந்த பெயருக்குரிய தன்மைக்குரிய பலன் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட பரக்கத்தான ரஹ்மத்தான இரண்டு திருநாமங்களை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். அந்த திருநாமம் என்ன அப்படின்னா யா கனியு யா முகுனி. யா கனியு யா முகுனி அப்படின்னா தேவைகள் அற்றவனே, சீமானாக்கக்கூடியவனே. எப்படிப்பட்ட திருநாமம் பாருங்க. இந்த பெயருக்குரிய தன்மை கிடைச்சிச்சு அப்படின்னா எந்த தேவையும் நமக்கு மிச்சம் இருக்காது. அல்லாஹ் எப்படி தேவையற்றவனா இருக்கிறானோ அதே போல ஒரு தேவை கூட மிச்சம் இல்லாதவங்களாக நம்ம மாறிடுவோம். இன்னும் சீமானாகக்கூடியவனே அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பாக அல்லாஹ் நம்மளை செல்வ சீமானா வச்சிருப்பான். இதை நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோட, இந்த பெயர் அல்லாஹுக்கு மட்டும்தான் உரியது, இந்த தன்மை என்னுடைய ரப்புக்கு மட்டும்தான் உரியது அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்கள் ஒரு முறை நீங்கள் சொன்னாலே போதுமானது. அந்த ரப்பு இந்த ரெண்டு பலன்களையும் உங்களுக்கு நிச்சயம் கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் ரொம்ப நம்பிக்கையோட இந்த ஒரு இரண்டு திருநாமங்களை சுபுகுக்கு நீங்கள் 70 முறை நீங்கள் ஓதுங்க. 70 முறை ஓதிட்டு உங்களோட மனசில் நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதை அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். அன்றைக்கு இரவுக்குள்ளேயே அதிகமான பண கஷ்டத்தில் இருக்கீங்களா, இது தினமும் தொடர்ந்து ஓதுங்க. உங்களுடைய கஷ்டம் எப்படி போகுது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு நிறைவேறாத ஏதாவது ஆசைகள் இருந்தால் இந்த திருநாமத்தை ஃபஜ்ருக்கு சொல்லி பாருங்க. அல்லாஹ் எப்படி உங்களுடைய ஆசைகளை கபூலாக்குறாங்கிறத நீங்களே வியந்து போவீங்க. அந்த அளவு அல்லாஹ் கபூலாக்கி தருவான். எனவே எந்த ஒரு அமலையுமே நம்பிக்கையோடு செய்யுங்க. முதல்ல அல்லாஹ் சொல்லக்கூடிய கடமைன்னு சொல்லக்கூடியதை முதல்ல நிறைவு செய்துட்டு தான் நீங்கள் இந்த அமலை செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். தொழுகாமல் இருந்து நோன்பு பிடிக்காமல் இருந்து நீங்கள் ஒரு திக்ர் செஞ்சீங்க அப்படின்னா அதை எப்படி அல்லாஹ் ஏற்றுக்குவான்? எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நமக்களித்த கடமைகளை நிறைவேற்றி இது போல திக்ருகளை நீங்கள் செய்யுங்க. நிச்சயம் அந்த ரப்பு உங்களுடைய துவாக்கள் எதையுமே மறுக்க மாட்டான். கை ஏந்தினா கிடைக்கும் அல்லாஹ் விடத்தில். ஏன்னா அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடியவனாக தான் இருக்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இனி நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலையுமே ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுக்கு அதற்கான பலனை கொடுப்பான். எனவே இந்த சிறந்த இரண்டு திருநாமங்களை ஃபஜ்ருடைய வேளையில் தஸ்பீஹ் செய்து இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.